அனைவருக்கும் வணக்கம். நமது நிலையத்திற்கு மருத்துவம் மற்றும் சுகாதாரத்துறையில் இருந்து வருகை புரிந்துள்ள திருமதி மது வெங்கட் அவர்கள் பயிற்சியாளர்களுக்கு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு வழங்க உள்ளார்கள். பயிற்சியாளர்கள் அனைவரும் அமைதி காத்து ஒத்துழைப்பு வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எய்ட்ஸ் எபிடமிக்லேருந்து நமக்கு கிடைச்ச டேட்டாஸ். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுலேருந்து என்ன அப்படின்னா, டிசாஸ்டர் ரிலேவண்டாக எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிகரெட் இருக்கு இல்லையா, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம், ஓகேவா? ஸோ இதால் எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க அப்படின்னா 57 லட்சம் பேர் வந்து இறந்துருக்காங்க. இப்போ கம்பேரிட்டிவ்லி உனக்கு புரியுதா? இப்போ என்னாச்சு அப்படின்னா, ஒரு சாதாரண சிகரெட்டால இவ்வளோ பேர் வந்து இறந்து போகிறாங்க. இதிலே ரெண்டு இருக்கு, ஆக்டிவ் பேசிவ்னு ரெண்டு இருக்கு. நீ ஸ்மோக் பண்ணால் அது ஆக்டிவ், நீ ஸ்மோக் பண்ணுறத நான் இன்ஹேல் பண்ணனா அது பேசிவ், ஓகேவா? ஸோ நீ ஸ்மோக் பண்ணி வெளில விடுற ஃபாகால மற்றவங்க பாதிக்கப்படுவாங்களா? பாதிக்கப்படுவாங்களா? அப்போ எல்லாம் ஸ்மோக் பண்ணுறோம் இல்லையா? இல்லையா?
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि।